இந்திய சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருப்பவர்தான் நடிகை ஐஸ்வர்யா ராய். இவர் உலக அழகி பட்டம் பெற்று பல ஆண்டுகள் ஆனாலும் உலக அழகி என கூறும்போது முதலில் ஞாபகம் வருவது ஐஸ்வர்யா ராய் தான். 90s கிட்ஸ்களுக்கு கனவு கன்னியாக இன்னும் மனதில் நிலைத்திருக்கும் ஐஸ்வர்யா ராய் ஹிந்தி மற்றும் தமிழ் மொழிகளில் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். அந்த வகையில் தமிழில் இருவர், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், ஜீன்ஸ், குரு, எந்திரன் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இதனிடையே பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டாரான அமிதாப் பச்சனின் மகன் அபிஷேக் பச்சனை காதலித்து 2007ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஆராத்யா பச்சன் என்ற மகளும் இருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஐஸ்வர்யா ராய் மோதிரம் இல்லாமல் வந்துள்ளார். அதே சமயம் அபிஷேக் பச்சனும் கையில் மோதிரம் இல்லாமல் நிகழ்ச்சிகளில் தனியாக கலந்து கொண்டார். இந்த விஷயங்களை கவனித்த மீடியாக்கள் இருவரும் விவாகரத்து செய்து விட்டார்களா, இதற்கு காரணம் அமிதாப் பச்சனின் மனைவிதான் என பல செய்திகள் வெளியாகின. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் மும்பையில் நடைபெற்ற முகேஷ் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிகழ்ச்சிக்கு பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அப்போது அபிஷேக் பச்சன் தன் குடும்பத்தினருடன் தனியாகவும் ஐஸ்வர்யா ராய் தன் மகளுடன் தனியாகவும் வந்திருந்தார்கள். இந்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அத்துடன் இருவரும் தனிமையில் இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே முக்கிய ஆதாரமாக சிக்கியுள்ளது.